இன்னைக்கு கூடியிருக்கின்ற இந்த கூட்டத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு தெரியுமா? சட்ட போராட்டத்தில் மருத்துவர் ஐயா வெற்றி பெற்றதற்கு பிறகு நாம் கூடியிருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு நாம் இனிப்பு கொடுத்து அந்த வெற்றியை கொண்டாடி இருக்கிறோம். இன்று கூட அன்புமணி அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கிறார். அவர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்காங்க தெரியுங்களா? கிராமத்துல நாம கேள்விப்பட்டிருப்போம், இலவு காத்த கிளின்னு. இலவ மரத்துல ஏகப்பட்ட பிஞ்சு இருக்குது, நிறைய காய் இருக்குது, காய்கள் அப்படியே தொங்குது அப்படின்னு கிளி போய் அந்த இலவ மரத்திலே உட்காந்துட்டு இருந்துச்சான். இந்த காய் கனியாகும், ஏகப்பட்ட கனி தொங்கும், இந்த காயை சாப்பிட்டு நாம சுகமா வாழலாம் நினைச்சிட்டு உட்காந்து காத்துக்கிட்டே இருந்துச்சான். கடைசியா அந்த காய் காஞ்சி வெடிச்சு கடைசியா பார்க்கும்போது பஞ்சா பறந்துச்சான். அப்படித்தான் எதிர்காலம் நினைச்சு போனவங்க எல்லாம் இன்னைக்கு அன்புமணியோடு இலவு காத்த கிளிகளாகி விட்டார்கள். மாம்பழம் எங்களுக்கு தான், கட்சி எங்களுக்கு தான், கொடி எங்களுக்கு தான், எல்லாம் சொன்னீங்க. அப்ப கூட நாங்க என்ன சொன்னோம்? நீ எல்லாத்தையும் வச்சுக்க, ஐயா எங்களுக்கு தான், ஐயா எங்களுக்கு தான், அவர் இருக்கிற வரைக்கும் ஐயா இருந்து எங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு ஐயாவோடு நின்னோம். ஐயாவோடு நின்னோம். ஐயா சட்ட போராட்டம் நடத்தினார், வெற்றி பெற்றார். என்னுடைய ஒரு ஆசிரியர் சொன்னார், சார் ஒரு வக்கீல்னா எப்படி இருக்குன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, ஒரு வக்கீல் தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்காக நீதிமன்றத்தில் போய் சொல்லலாம், ஆனா தன்னுடைய கட்சிக்காரனை போய் சொல்லக்கூடாது. வழக்குக்கு போய் அண்ணாகிட்ட போய் ஒரு வழக்குக்கு போய் ஒருத்தர் நிக்கிறாங்கன்னா, நான் அண்ணாட்ட போய் நிற்கும் போது அண்ணா என்ன சொல்லணும்? ஏப்பா இந்த வழக்குல சட்டப்படி உனக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது இந்த வழக்கு தோக்கும், இதுல வந்து சட்டம் உனக்கு சாதகமா இல்ல அப்படின்னு கட்சிக்காரனுக்கு சொல்லணும். இல்ல அந்த கட்சிக்காரன் இல்லைங்க எனக்கு எப்படியா அந்த வழக்கை நடத்துங்கன்னா அந்த கட்சிக்காரனுக்காக நீதிமன்றத்தில் போய் பேசினா அண்ணன் சொல்லல, என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒரு வக்கீல் அன்புமணி பின்னால் அண்ணன் சொன்னார், வக்கீல் பாலு நீதிமன்றத்திலே உருப்படியாக கேச நடத்தினது இல்லை. நான் பலமுறை சொல்லுவேன், அவர் வாதாடுற வக்கீல் கிடையாது, வாய்தா வாங்குற வக்கீல். அவர் வந்து இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றம், டெல்லி உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பையே திருச்சி சொல்லிட்டு இருக்கார். தீர்ப்பு வந்தவுடன் எனக்கு நான் தீர்ப்பு நகலை வாங்கினா உடனடியாக அண்ணனுக்கு அனுப்பிச்சேன். தீர்ப்பு அனுப்பிச்சேன். ஆனா அந்த தீர்ப்புல என்ன சொல்லுது அப்படின்னு அண்ணன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பேசினேன். தீர்ப்பு என்ன சொல்லுது, நமக்கு என்ன சொல்லியிருக்கு தீர்ப்புல, நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, அந்த நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியில் 2026 வரை ஆகஸ்ட் 31 வரை அன்புமணி தலைவர் என்று அவர்கள் கொடுத்த ஆவணத்தை வைத்து நாங்கள் ஒரு கடிதத்தை கொடுத்தோம். தேர்தல் ஆணையம் சொன்னது. ஆனால் ஒரு அங்கீகாரம் இல்லாத கட்சி, தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி, அவர்களுடைய உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையமான எங்களுக்கு அதிகாரம் இல்லை. இப்ப இதுல டிஸ்பியூட் தகராறு வந்திருக்குது. ஆகவே நாங்கள் கொடுத்த கடிதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லைன்னு நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. நீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லுது? தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை, அங்கீகாரம் இல்லாத அல்லது அங்கீகாரத்தை இழந்த பதிவு செய்த கட்சியினுடைய உள் விவகாரங்களில் உட்கட்சி பிரச்சனையில் தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லைன்னு தீர்ப்புல தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா அந்த அதிகாரம் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு வருதுன்னு கேட்டா நிறுவனருக்கு, தலைவருக்கான அதிகாரம் வருகிறது. இனி தலைவர் யாருங்கிறத கட்சி பிரச்சனைகள், அதாவது உரிமையியல் நீதிமன்றம், சிவில் கோர்ட் என்ன முடிவு பண்ணதோ அப்பதான் தலைவர் யாருங்கிறது. அதான் ஒரு பத்திரிகையாளர் சொன்னாரு, நீதிமன்றம் உங்களுக்கு மாங்காயில கொட்டைங்கள்ல போங்கடான்னு சொல்லிடுச்சு அப்படின்னு. ஏன்னா அவர் சொன்னது ஆவேசமா இருந்தாலும் உண்மை, ஆனா நம்ம ஏத்துட்டு தான் தெரியணும். இப்ப ரெண்டு பேத்துக்குமே சின்னம் கிடையாது, ரெண்டு பேத்துக்குமே சின்னம் கிடையாது. தலைவர் யாருங்கிறது இனிமே சிவில் கோர்ட், உரிமையியல் நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். ஆனா உட்காந்துக்கிட்டு கதை விடுறாங்க பாருங்க, அந்த புழுகன் ஆகாச புழுகனை மிஞ்சிய உலகமகா புழுகன் அன்புமணி கூட தான் இருக்காங்க. நீதிமன்றம் சொல்லிடுச்சு அன்புமணி தான் தலைவர், நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு கோர்ட்டு சொல்லிட்டான். அப்புறம் எங்க தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு உங்களுக்கு? அப்படி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு கரடி விடுவாங்க. ஐயா இன்னைக்கு வந்து இப்ப நாம பேசிட்டு இந்த நேரத்திலே ஐயா தைலாபுரம் தோட்டத்துல பிரஸ் மீட் நடத்திட்டு இருக்காரு, பத்திரிகையாளர் கூட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. ஆனா ஒரு வெற்றிக்கு பின்னால் கூடியிருக்கிறோம் நாம. இன்னும் சொல்ல போனா ஐயா எப்படி இந்த இயக்கத்தை காப்பாத்தினான்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல ஒரு காட்சி வரும். பஞ்சபாண்டவர்களும் அரக்கு மாளிகையில தங்க வச்சிருவார் துரியோதனன் சகுனியுடைய ஆலோசனை கேட்டு. அந்த அரக்கு மாளிகையில அவங்களே தீ வச்சிருவாங்க. அந்த அரக்கு மாளிகையில் மூண்ட தீ விண் மூட்டுகின்ற அளவிற்கு தனலாக ஜொலிக்கும். அந்த அரக்கு மாளிகையில சிக்கி கொண்ட பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் அவருடைய தாய் குந்தி தேவியும் மடிந்து விட்டார்கள், மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள், அந்த தீயிலே சிக்கி கருகி சாம்பலாகி விட்டார்கள் அப்படின்னு கௌரவர்கள் கூட்டம் கொண்டாடினாங்க. அந்த மாதிரிதான் அன்புமணி கூட்டம் கொண்டாடியது. ஆனால் அந்த பாண்டவர்களையும் அவருடைய தாய் குந்தி தேவியும் கடவுள் கிருஷ்ண பரமாத்மா காப்பாத்தினார்ங்கிறது மகாபாரதம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய இன்னொரு பேர் தான் டாக்டர் ராமதாஸ். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மறுபெயர் ராமதாஸ் தான்.
ஆனா அவர்கள் விதித்த அந்த சதி வலைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கிவிட்டு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை மருத்துவர் ஐயா காப்பாற்றி இருக்கிறார். நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு சின்ன மாம்பழமா பலாப்பழமா கொய்யா பழமா அவசியமே கிடையாது. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், எம்ஜிஆருக்கு ரெட்டலை சின்னம் தேவையா? அண்ணா திமுக என்ற கட்சியை உருவாக்கியது எம்ஜிஆர். எம்ஜிஆர் கொண்டு வந்த சின்னம் இரட்டை இலை. எம்ஜிஆருக்கு ரெட்டலை வேணுமா? தேவையில்லையே. எம்ஜிஆரை நம்பி எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி நடத்துகிற ஜெயலலிதாவுக்கு வேணும், எடப்பாடி பழனிசாமி வேணும். எம்ஜிஆருக்கு எதுக்கு ரெட்டலை? எம்ஜிஆர் எது இல்லைனாலும் ஜெயிப்பார். அந்த எம்ஜிஆர் 1980 ரெட்டலை வச்சுக்கிட்டே தோத்தார். சின்னத்தை நம்பி நின்ன கட்சிகளை தோர்த்ததுக்கு மக்கள்கிட்ட வந்து எண்ணங்கள் தான் ஜெயிக்குமே தவிர மாம்பழம் சின்ன எங்க இருக்குது, கட்சி எங்க இருக்குது, கட்சி யார் உருவாக்குனது, யார் கஷ்டப்பட்டது, யார் உழைத்தது, யார் விதை போட்டது, யார் வளர்த்தது? ஐயா விதை போட்டது, ஐயா வளர்த்தது. இந்த கட்சி வளர்வதற்காக பலர் நீரை ஊட்டாமல் தன்னுடைய உடலின் செந்நீரை ஊற்றி வளர்த்த கட்சி இது. நீங்க ஒரே நாள் அபகரிச்சிருவீங்களா? ஐயாவை யாராவது மோசம் பண்ண முடியுமா? நீங்க பாசத்தை காட்டி மோசம் பண்ணிட்டீங்கல்ல. ஆனா இன்னைக்கும் இந்த 87 வயதுலயும் நீங்க என்ன பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் விழுப்புரம் மாவட்டத்துல வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம். நீங்க நான்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், பரவாயில்ல இப்பயாவது வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடுறான்னு நினைச்சோம். அடுத்த நாளே அறிவிச்சிட்டாங்க, தமிழக மக்கள் உரிமையை மீட்க 100 நாள் நடைப்பயணம்னாங்க. எங்க போச்சு வன்னியருடைய இடஒதுக்கீடு? அடுத்து அந்த 100 நாள் நீங்க வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக நடைப்பயணம் போய் போராடி இருந்தீங்கன்னா நாங்க வரவேற்போம் இல்ல. வன்னியர் இடஒதுக்கீடு இந்த தமிழ் இனத்துக்குள்ளதானே வருது. வன்னியர்கள் தமிழ் இனத்தை தாண்டி போனவங்களா? தமிழ் தானே நமக்கு தாய்மொழி, அதான நம்முடைய அடையாளம். இந்த தமிழ் இனத்தின் பெரும் சமூகம் வன்னியர் தானே. வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை மீட்டாவே அந்த தமிழர் உரிமையை மீட்பு தானே. நீங்க இதை விட்டுட்டு தமிழர் உரிமையை மீட்க போனீங்க. தமிழர் உரிமையை என்ன மீட்டீங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. சரி ரைட்டு, நமக்கு தேவையில்லை. அவங்க தமிழர்கள் உரிமையை மீட்டால் என்ன, மீட்கவில்லை என்றால் என்ன? நாம ஐயாவின் பின்னால் இடஒதுக்கீட்டுக்காக போராடுறோம். இடஒதுக்கீடு வேணும், இந்த சமூகம் முன்னேறணும். நாம ஏற்கூடியா போர்க்குடியா மட்டும்தான் வாழ்ந்தாங்க. நம்ம சத்திரிய தர்மமே என்ன? போர் என்று வந்து வாள் எடுத்து விட்டால் ஒன்று வெற்றி, இல்லையேல் வீர மரணம்னு வாழ்ந்த கூட்டம் நாம. இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்த கூட்டம் நாம தான். ஆனால் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீட்டுக்காக வட்டமேச மாநாட்டில் பேசினார். இடுப்பிலே ஈர துணியை கட்டி கொண்டு அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேச வந்தவன் அம்பேத்கர் வட்டமேசை மாநாட்டில் வெள்ளைக்காரன் இந்தியா அடிமையா இருந்தப்பவே அவங்க கிட்ட பேசிய தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு 18% இடஒதுக்கீடு, பழங்குடியினர் சேர்த்து 19% இடஒதுக்கீட்டை வாங்கிட்டாங்க.
அன்னைக்கு நாம எல்லாம் சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருந்தோம். அஞ்சலை அம்மாள் அன்னைக்கு போராடினாங்க. சாமி நாகப்ப படையாச்சி இந்த சமூகத்திலிருந்து போராடினாங்க. இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் சுதந்திரத்துக்காக அன்னைக்கு ரத்த சிந்தி இருந்தோம். சுதந்திரம் கிடைச்ச பாடு நம்மளை எல்லாம் தள்ளி விட்டு முன்னேறின சமூகம் இடஒதுக்கீட்டை வாங்கிட்டான். யார் இருக்கிறா? கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறிய சமூகம். இன்னைக்கு முன்னேறிய சமூகத்திற்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், முன்னேறிய சமூகத்துல 10% முன்னேறிய சமூகத்தில் ஏழைகள்னு சொல்லி கொடுக்கிறான். அவனுக்கு என்ன ஏழைகள்ங்கிறதுக்கு தகுதி? ஒரு ஆண்டுக்கு 8.5 லட்சம் வருமானம் இருந்தா முன்னேறிய ஜாதியில அவன் ஏழை. எப்படி அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்தான்? எவனா ஒரு மனு கொடுத்தானா? இல்ல. எவனா போராடினானா? இல்ல. எவனா கோரிக்கை வச்சானா? இல்ல. எவனா கோர்ட்டுக்கு போனானா? இல்ல. எவனா வாதாடினானா? இல்ல. ஆனால் முன்னேறிய சமூகம் ஆட்சி அதிகாரத்திலே இருந்தது. அவர்களுக்காக இடஒதுக்கீட்டை அவர்களே சட்டத்தை போட்டு நிறைவேற்றி கொண்டார்கள். அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா தரவு வேணும், புள்ளி விவரம் வேணும். அவங்க எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க? 1980ல 20% இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அன்றைக்கு வன்னியர்கள் பெற்ற வேலை வாய்ப்பு, கல்வி எத்தனை சதவீதம்? இன்னைக்கு அவங்க எந்த அளவுக்கு அந்த 20% இடஒதுக்கீட்டுல பலனடைந்திருக்காங்க? இந்த தரவெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் இடஒதுக்கீடு கொடுறான்றான் கோர்ட். இதே நீதிமன்றம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 10% இடஒதுக்கீடு கொடுக்கும் போது எந்த தரவையும் கேட்கல. அவன் போட்ட வழக்கு அவனுக்கு ஆதரவா இருக்கு. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ஆதரவா நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்குது. இதுக்கு என்னடா காரணமா? குறுக்க ஒரு நூல் போட்டிருக்கான், பூநூல், அதான்டா காரணம் தான். நம்ம சத்திரியரும் பூநூல் போற பழக்கம் இருக்குதான், ஆனா நம்மள அவன் ஏத்துக்கிறது இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஐயா தொடர்ந்து போராடுறாரு. 1980ல வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு அன்றைக்கு இருந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் பேசுறாரு, ஐயா வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு 20% மாநிலத்தில் 2% மத்திய அரசுல வேணும் கேட்கிறாரு. ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் என்ன சொல்றார்? உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் ஐயரு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஐயரு பார்ப்பனர்கள் ஜட்கா வண்டி இழுக்கிறாங்க, கை வண்டி இழுத்து தான் பொழைக்கிறாங்க. ஏன் அவன் கை வண்டி இழுக்க கூடாதா? ஒரு படத்துல கவுண்டமணி வெட்டியானா இருப்பார். அவன் குழந்தைய கூட்டிட்டு வருவார். குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போடுற பையன் மாட்டிட்டு வரும். கவுண்டமணி அந்த ஒரு ஐயர் கேட்பாரு, எங்கடா உன் பிள்ளை கூட்டி கிளம்பிட்ட அப்படின்னு. என் புள்ள பள்ளிக்கூடம் போறா சாமி அப்படிம்பார். அது ஏன்னா ஒரு 2000 ஆண்டுகளா வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகம். அவங்க புள்ள பள்ளிக்கூடம் போறதுக்கு ஒரு பெருமைப்படுறாங்க அப்படின்னு பெருமையா சொல்லுமா அந்த ஐயன் சொல்லுவான். ஏன்னா நீங்க எல்லாம் படிக்க போயிட்டா வெட்டியா வேலை யாரா பாக்குறதுன்னு கேட்பான். கவுண்டமணி சொல்லுவாங்க, ஏன் ஐயரே நீயும் மௌனம் நாளைக்கு பாருங்களேன்.
உண்மையா அதெல்லாம் ஒரு சமூக நீதிக்கான குரல். அது சொல்றவங்க எந்த ஜாதிங்கெல்லாம் முக்கியம் கிடையாது. எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு வேணும், எல்லா சமூகத்துக்கும் சமூக நீதி வேணும், எல்லா சமூகமும் முன்னேறணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஐயா வந்து என்னைக்குமே உறுதியா இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த இடஒதுக்கீட்டுக்காக போராடுகின்ற பொழுது ஜனாதிபதி வெங்கட்ராமன் ஐயா வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வேணும்னு கேட்கும் பொழுது அவர் கடைசியா சொன்னது, ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. ஐயா வெளியே வந்து அன்னைக்கு பத்திரிகையாளர் கூட்டத்தில் பேசுறார். என்ன சொன்னார் ஐயா? இவர் ஜனாதிபதியா அல்லது சனாதனவாதியான்னு கேட்டார். அன்னைக்கு ஐயாவிற்கு இருந்த கோபம் எனக்கு பைபிளுடைய வாசகத்தான் நினைவுபடுத்திச்சு. உங்கள் கோபத்தில் சூரியன் மறையாது இருக்கட்டும் பைபிள்ல ஒரு வாசகம் இருக்கு, அதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. அவ்வளவு கோபத்தோடு போராடிய ஒரு தலைவர், அப்படிப்பட்ட ஒரு உறுதியான தலைவர், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர் மருத்துவர் ஐயா. எதற்காக போராடினார், யாருக்காக போராடினார்? இடஒதுக்கீடு என்ற இந்த முழக்கம் தந்தை பெரியாருக்கு பிறகு இந்திய உபகண்டம் எங்கும் ஒலிக்குது அப்படின்னு சொன்னா அது மருத்துவர் ஐயா தான் காரணம். இந்த இடஒதுக்கீட்டை போராடி பெற்றுக் கொடுப்பதற்கு ஐயா எடுத்துக்கொண்ட முன்னெடுப்புகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பெரியாருக்கு பிறகு இடஒதுக்கீட்டிற்காக இந்தியாவில் தொடர்ந்து போராடியவர்கள் இரண்டு தலைவர்கள் தான். சாகும் தருவாய் வரை, இறக்கின்ற வரை அகில இந்தியாவெங்கும் போராடியவர் பெரியவர் வே ஆனைமுத்து. அடுத்து நம்முடைய மருத்துவர் ஐயா தான். இவங்க ரெண்டு பேருமே வன்னியர் சமூகத்தில் வந்தவங்க தான். ஆனா இன்னும் இந்த வன்னியர் சமூகம் தான் இடஒதுக்கீடு போராடிட்டு இருக்கோம். இந்த 10.5% இடஒதுக்கீடுங்கிறது நமக்கு குறைவு தான். ஏன் 10.5% இடஒதுக்கீடு கேட்கிறோம் அப்படின்னா, 69% இடஒதுக்கீடு உச்சவரம்பு, அதுக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது. மற்ற மாநிலங்கள்லாம் 50% தாண்டல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் 69% இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 9வது அட்டவணையில சேர்த்திருக்கும். ஆனாலும் அந்த இடஒதுக்கீட்டுக்கு இன்றைக்கு உத்தரவாதம் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற எல்லா இடஒதுக்கீட்டுக்குமே அடிப்படை 1931ஆம் ஆண்டு ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். அதுக்கு பிறகு இன்று வரை ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தல. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 69% என்பது பிற்படுத்தப்பட்ட மற்ற சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டின் உச்சவரம்பு. அந்த 1931ஆம் ஆண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி அந்த உச்சவரம்புக்குள்ள அன்றைக்கு இருந்த நம்முடைய மக்கள் தொகைக்கு ஏற்றார் போல 10.5% இடஒதுக்கீடு வருது. அதுதான் கேட்கிறோம். நாம இன்னைக்கு இருக்கிறதுக்கான மக்கள் தொகைக்கான அடிப்படையில இடஒதுக்கீடை கேட்டா 20% வரைக்கும் வரும். அதனாலதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்ற இன்னும் நடத்த மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இந்த போராட்டம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு 10.5% கொடுங்க. இந்த இடஒதுக்கீடு என்பது யாருக்கு எதிராகவும் கிடையாது.
இந்த இடஒதுக்கீடு நமக்கானது. எங்களுடைய பங்கை எங்கிட்ட கொடுத்துருங்க, மற்றவங்க பங்கை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. என் பங்கு நீ மற்றவங்களுக்கு கொடுக்காத, மற்றவங்களுக்கு எனக்கு வேணாம், மற்றவங்களுடைய பங்கு எனக்கு வேணாம், எங்களுடைய இடஒதுக்கீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். கட்சியை ஆரம்பிச்சவர் ஐயா, கட்சி எங்க இருக்குன்னு சொன்னாங்க. இந்த 2022 அன்புமணியை தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. தலைவரா தேர்ந்தெடுத்த உடனே அன்புமணி அண்ணன் மேகநாதனுக்கும் உங்களுக்கு எனக்கு எல்லாம் ஒரு மாவட்டத்தை கூட்டி இடஒதுக்கீட்டுக்காக போராடணும் வாங்கன்னு சொல்லியிருந்தா உங்களை விட ஒரு சிறந்த தலைவர் இல்லைன்னு தோல்ல தூக்கி வச்சு நாங்க கொண்டாடி இருப்போம். அன்னைக்கு சொல்லியிருப்போம், ஐயா நாங்க போராடுறோம், நீங்க உட்காந்து வேடிக்கை பாருங்கன்னு சொல்லியிருப்போம். மகாபாரதத்துல வந்து திருதராசனுக்கு 2 கண்களும் தெரியாது. மகாபாரத யுத்த காலத்துல டெய்லி என்ன நடக்குது சஞ்சயன் போய் விவரிப்பான். அவன் தான் மகாபாரதத்துல சொல்லின் செல்வன். அவன் தான் போய் மகாபாரதத்துல நேற்று என்ன போர் நடந்தது, போர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் என்ன நடந்ததுன்னு அப்படியே விவரிக்கிறவன் சஞ்சயன். அந்த மாதிரி ஐயா நீங்க வந்து உட்கார்ந்துருங்க, அன்புமணி எங்களை போராட்டத்துக்கு கூப்பிட்டாரு, நாங்க போராடுறோம், போராட்டத்துடைய விளைவு என்னங்கிற டெய்லி உங்களுக்கு தகவல் சொல்றோம், அதுல ஏதாவது திருத்தம் இருந்தா சொல்லுங்க, அதை செய்யறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஐயாவும் நிம்மதியா உட்கார்ந்து இருந்திருப்பார். ஐயாவுக்கு இவ்வளவு கஷ்டம் இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு ஐயாவை கஷ்டப்படுத்தி ஐயாவை பத்தி எவ்வளவு அவதூறு, எவ்வளவு பிரச்சனைகள், ஐயாவுக்கு கீப்பு இருக்கு. தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்ட ராஜேந்திர சோழனுக்கு 8 பொண்டாட்டி. அப்ப ராஜேந்திர சோழன் தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்ட உலகத்தின் மாமன்னன் என்னன்னு சொல்லிடுவீங்களா? ராஜராஜ சோழனுக்கு எத்தனை பொண்டாட்டி? அப்ப ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டதை நீங்க கலங்கப்படுத்திடுவீங்களா? கல்லணை கட்டின கரிகாலனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு தெரியுமா? அந்த வரலாறு எடுத்தீங்கன்னா உலகத்தில் எந்த தலைவரும் மிஞ்ச முடியாது. வேற என்ன, அண்ணாட்ட பத்திரிகைக்காரன் போய் கேட்டான், உங்களுக்கு சினிமா நடிகை பத்மினிக்கு தொடர்பு இருக்கான்னு. அண்ணா சொன்னார், அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் இல்லைன்னாரு. இன்னைக்கு அந்த அண்ணாவை பேர அறிஞர் சொல்லிட்டு இருக்கான் திமுக காரன். நாம இன்னைக்கு நம்ம ஐயாவை வந்து கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க. யாரு? அவருடைய பிள்ளையோடு இருப்பவர்கள். அண்ணா திமுக காரன் பேசல, திமுக காரன் பேசல, ஏன் ஐயாவை ஜாதி வெறியர்னு சொன்ன விடுதலை சிறுத்தை கட்சிக்காரரை பத்தி பேசல.
மாதிரி பேசுறீங்க.
அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு நீங்க வந்து ஐயாவை அவமானப்படுத்துறீங்களே, இது நல்லா இருக்குமா? இது சரியா? ஆனா நாம இந்த நடத்துகின்ற இந்த போராட்டம் உங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது தெளிவு இருக்கு. இன்னைக்கு அங்க உட்கார்ந்து இருக்காங்க ஒரு கூட்டம், ஒரு கிராமத்தை பழமொழி சொல்ற மாதிரி எதையோ கையில கொடுத்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் தெளிவா உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஐயா இன்னைக்கு உற்சாகமா பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு அந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர் அருணன் அந்த வக்கீல் உட்கார்ந்து ஐயா கூட பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அன்னைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தவுடன் அருணன் டெல்லியிலே பேட்டி கொடுத்தார். அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது, சின்ன யாருக்கு, கட்சி யாருக்கு, நீதிமன்ற தீர்ப்பின் சாராம்சம் என்ன, நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, அத்தனையும் தெளிவா சொன்னதுக்கும் பிறகு இங்க ஒரு வாய்தா வக்கீல் முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிட்டு இருக்கார். இதை எல்லாம் முறியடிக்கணும், நமக்கான இடஒதுக்கீட்டை வாங்கணும். ஐயாவுடைய காலத்தில் இடஒதுக்கீட்டை நாம வாங்கல அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு 500 ஆண்டுகள் ஆனாலும் நாம இடஒதுக்கீட்டை வாங்க முடியாது. களங்களின் மாவீரன், போர்க்களங்களின் போராட்ட களங்களின் மாவீரன் ஐயா தான். ஐயாவை மிஞ்சி போராடுவதற்கு இந்த இந்திய உபகண்டத்தில் இன்னொருத்தவர்னா இன்னொரு 500 ஆண்டு ஆகும். டெல்லியில தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய முதல் கட்சி ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஒரு மாநிலத்தை தாண்டி டெல்லிக்கு போய் பிரதமர் வீட்டின் முன்னால் இடஒதுக்கீட்டுக்காக போராடிய ஒரே தலைவர் ஐயா தான். வேற எந்த தலைவரும் இந்தியாவுல கிடையாது. அன்புமணி டெல்லிக்கு மந்திரியாக தான் போனாரு, போராட்டவாதியா போகல. ஐயா தான் ஒரு போராட்டக்காரனா டெல்லிக்கு போனார். ஐயா நடத்திய இடஒதுக்கீட்டு போராட்டத்துல தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினாரு, வேட்டி கட்டிய தமிழர்கள் 5000 பேரை தலைநகர் டெல்லியில திரட்ட முடியும்னா அது மருத்துவர் ஐயா ஒருவரால தான் முடியும்னு பேசினார். ஆனால் நம்ம ஒரு போராட்டத்துல சோர்ந்து போயிட்டு அப்படின்னா இந்தியாவில் இனி போராடுவதற்கு எவனுமே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் நினைத்தால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஸ்தம்பிக்க வைக்க முடியும். ராஜராஜ சோழனுடைய வரலாற்றை பற்றி புதின வரலாற்று புதிய நாவலா பொன்னியின் செல்வன்ற நாவல்ல கல்கி எழுதும் போது சுந்தர செல்வர் ராஜராஜ சோழனுடைய தந்தை அவர் இருக்கின்ற பொழுது அந்த சோழர் படையில் பெரும் பங்கு வகிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா பழுவேட்டரையார் படைகளும் வேலைக்கார படைகளும் தான். அத மாதிரி இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒசூர் பழுவேட்டரையார் படைகள்னா உங்க மாவட்டம் தான் வேலைக்கார படை. ராஜராஜ சோழன் படை வரிசையில படை பலனை நிரூபித்த அவர்களை போல நீங்க தான் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய போராட்டத்தில் ஒரு மிகப்பெரிய படையை திரட்டி போராடக்கூடிய இடத்திலே இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தான் அந்த பெரும் பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் 10,000 பேரை திரட்டி இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தின் முன்னால் போராட்டம் நடத்தினீர்கள் என்று சொன்னால் இன்னும் சில மாதங்களுக்குள் தேர்தல் வருவதற்குள் குறைந்தபட்சம் ஜாதிவாரி கணக்கெடுப்பையாவது இன்று ஆள்கின்ற மாநில அரசு அறிவிக்கும். அதற்கு பிறகு அனைத்து ஜாதிக்கும் இடஒதுக்கீடு சாத்தியமாகும். நாம வன்னியருக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம், அதே நேரத்தில் எல்லா ஜாதிக்கும் கொடுத்துருங்க, எல்லா ஜாதிக்கும் பிரிச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷம்.
ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வன்னியர் நாங்க எத்தனை சதவீதம் இருக்குமோ அத்தனை சதவீதம் எங்களுக்கு கொடுத்துருங்க, மற்ற சமூகம் எத்தனை சதவீதம் இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. எல்லா ஜாதியும் அந்த இடஒதுக்கீட்டின் பலனை பெறட்டும். ஏனென்றால் பின்தங்கிய சமூகம், இந்த பின்தங்கிய சமூகம் முன்னேறணும்னா நமக்குன்னு சில சிறப்பு சலுகைகள் வேணும். உதாரணத்துக்கு நான் வந்து டூ வீலர்ல போயிருவேன், அண்ணன் போயிருவாரு. அதே வந்து ஒரு கால் சுவாதீனம் இல்லாத ஒருத்தர் போறாருன்னா அவருக்குன்னு ஒரு சிறப்பு வண்டி கொடுக்குறோம்ல, அவர் நாம போற அந்த மோட்டார் சைக்கிள்ல போக முடியுமா? எப்படி சிறப்பு வண்டி கொடுக்குறோம்? அதே மாதிரிதான் தொடர்ந்து ஏமாற்றப்பட்ட எங்களுக்கு எப்படி மாற்று திறனாளிகளுக்கு என்று தனியாக தயாரிக்கப்பட்ட வண்டியை கொடுக்குறீங்களோ அந்த மாதிரிதான் இடஒதுக்கீடு. இன்னும் சொல்ல போனால் மனுநீதிக்கு மாற்று, சனாதனத்துக்கு மாற்று இந்த சமூக நீதி தான், இடஒதுக்கீடு தான். இந்த இடஒதுக்கீடு இருந்தால் மட்டும்தான் ஒரு பெரும்பான்மை சமூகம் தனக்கான அங்கீகாரத்தை பெற முடியும். என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரும் சமூகம் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டா மற்ற ஜாதியில என்ன வருது? ஒரு பெரும்பான்மை சமூகத்திற்கே போராடுகின்ற ஒரு சமூகத்திற்கே உங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியவில்லை என்றால் போராட முடியாமல் வலிமை இழந்து போய் நிற்கின்ற, அனைத்து வகையிலும் பின்தங்கி இருக்கின்ற மற்ற சமூகத்திற்கு எப்படி கொடுப்பீர்கள்? இது எல்லாரும் ஏமாத்துற வேலை தானே. வன்னியரை காரணம் காட்டி மற்றவர்களை ஏமாத்துற வேலை, மற்றவர்களை காரணம் காட்டி வன்னியர்களை ஏமாத்துற வேலை. காரணம் என்ன? முன்னேறிய சமூகத்தை சார்ந்த அந்த 10-20 சமூகங்கள் மட்டும் கல்வி வேலை வாய்ப்பை அபகரிப்பது, அவங்க மட்டுமே ஆண்டாண்டு காலமாக அதை அனுபவிப்பது. அந்த நிலை மாறணும். வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மற்ற ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனா இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இடஒதுக்கீட்டிற்காக உள்ளபூர்வமா போராட போறோம், நம்மள போராட போகணும்னு நம்மாலே சொல்றோம். தூண்டி விடுறோம் யாரு? நம்மாலு. அவன் யாரு? நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தோம். ஆனா நாம என்ன சொல்றோம்? யார் போராடினாலும் ஆதரிக்கிறோம். அதான் ஐயா நமக்கு கற்றுக் கொடுத்தது. யார் இடஒதுக்கீட்டுக்கு போராடினாலும் ஆதரி, அவன் அவனுடைய உரிமைக்கு போராடுறான், நீ அவன் கூட நில்லு, உன்னுடைய உரிமைக்கு நீ போராடு. அதான் நமக்கு சொல்லி கொடுத்தது. இதுதான் அரசியல் சித்தாந்தம், இதுதான் சமூக நீதியின் வேதம். சமூக நீதியின் வேத புத்தகம் தான் மருத்துவர் ஐயா எழுதிய சுக்கா மிளகா சமூக நீதி. அதை பாத்தீங்கன்னா சமூக நீதியை பற்றி நிறைய செய்திகள் ஐயா எழுதியிருக்கார், ஐயா பேசியிருக்கார். அதனால இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த உங்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் இங்கே அனுபவமும் இளமையும் போட்டி போட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கிறது. கடந்த கால அனுபவமும் இன்றைய இளமையும் சேர்ந்தால் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த முடியும். அதுக்காக தான் எங்கெல்லாம் அமைச்சிருக்காங்க. நானெல்லாம் உங்களிடம் வேலை வாங்க வந்தவன் அல்ல, உங்களோடு சேர்ந்து வேலை செய்ய வந்தவன்.
ஆனா நானும் உங்களோடு நிற்கிறேன், நீங்களும் மக்களோடு நில்லுங்கள். மக்களுக்காக போராடுகிறோம், நம்முடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக போராடுகிறோம், பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக போராடுகிறோம் என்ற எண்ணத்தோடு மக்களை அணிதிரட்டுங்கள். மக்களை அணிதிரட்டாம எந்த போராட்டம் வெற்றி பெறாது. ரஷ்யாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சி நடத்தணும். மாமேதை லெனின் தலைமறைவு வாழ்க்கையை விட்டு வெளியே வர்றார். அன்னைக்கு லெனினை கண்டவுடன் சுட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜார் மன்னன் அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. லெனின் சொல்றார், இந்த நேரம் நான் வெளியே வந்து புரட்சியை நடத்தவில்லை என்றால், என்னுடைய உயிரை பற்றி கவலைப்பட்டு நான் தலைமறைவாக இருந்தேன் என்றால் இனி என்றைக்கும் புரட்சியை நடத்த முடியாது. அதற்கான நேரம் இதுதான், காலம் இதுதான் என்று சொன்னதை போல இடஒதுக்கீட்டை பெறுவதற்கான காலம் கனிந்திருக்கிறது. நீங்கள் யாரும், உங்களை நம்பி வருகின்றவர்கள் யாரும் தலைமறைவாக இல்லாமல் இந்த போராட்டத்தில் பகிரங்கமாக ஈடுபட்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். எப்படி சட்ட போராட்டத்திலே வெற்றி பெற்றோமோ அதை போல இந்த மக்கள் போராட்டத்திலும் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு இந்த வெற்றிக்கு உங்கள் பங்களிப்பும் இருக்கட்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாங்க எல்லாம் சார் மீட்.